வணக்கம் மக்களே, இந்த வீடியோல லயனை பிரிச்சதுன்னு தான் பிரிச்சாங்க. நம்ம ஆளுங்க இண்டிவிஜுவல் கேம்னு ஆளுக்கு ஒரு பக்கம் உட்காந்து ஸ்ட்ராட்டஜி பிளான் அது இதுன்னு பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா முட்டாத்தனமா பேசிட்டு இருக்காங்க. அதுவும் உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு தான் இருக்கு. ஸோ என்ன ஏது அப்படின்னு டீட்டெயிலாக சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் exclusive update and live updates வந்து தொடர்ந்து போட்டுட்டு இருக்கோம் Bigg Boss Tamil பத்தி. ஸோ மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ் சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு பயங்கரமான ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருவீங்க நம்புறேன். ஸோ முதல்ல ஒரு நாலு விஷயங்கள் இருக்கு. முதல்ல வந்து எங்க போகலாம் அப்படின்னா அங்க சுத்தி இங்க சுத்தி நம்ம டேரக்டா சாச்சனாட்டே போயிடலாம். சாச்சனா அண்ட் ராணோ ஒரு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. என்னன்னா எல்லாரும் போனதுக்கு அப்புறம் வெளில உட்காந்து ரெண்டு பேரும் அந்த ரெண்டு ரூமுக்கும் நடுவில் ஒரு சோபா மாதிரி இருக்கும்ல, அதுல ராணோ அங்கிருந்து வராரு, வந்து உட்காராரு. உட்காரும் போது சாச்சனா ஒரு இது சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது மாதிரி நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டோம்ல, அன்னைக்கு உட்காந்து ரெண்டு பேரும் ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டோம்ல, அந்த ஸ்ட்ராட்டஜி இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுமா, ஏன்னா யாருமே ஒன்றா இருக்க மாட்டாங்க, இப்போ அவங்க அவங்க இண்டிவிஜுவல் கேம் தான் விளையாட போவாங்க, நம்ம போட்டுடலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது நம்ம ஸ்ட்ராட்டஜியை போட்டுருமா அப்படின்னு வந்து சாச்சனா சொல்றாங்க. அதுக்கு ராணுவம் இதெல்லாம் சொல்றாங்க. ஆமா இப்போ இங்கே தனித்தனியா இருக்காங்க, இங்கே தனித்தனியா இருக்காங்க, ஆளாளுக்கு ஒரு பக்கம் தனித்தனியா இருக்காங்க. ஸோ அதனால நம்ம வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஸோ இவங்க வந்து என்ன என்னன்னா நான் அப்பயே லைட்டா ஒரு சந்தேகம் வந்துச்சு, என்னன்னா சாச்சனா வந்து புதுசா ராணுவ ராணுவம் ராணுவுக்கு ஒரு பக்கம் சப்போர்ட் பண்றாங்களே எல்லாத்துலயும், ராணுவம் நல்லா பண்றா அதை பண்றா இதை பண்றா சொல்றாங்களே நான் எதிர்பார்த்தேன். ஸோ ஏதோ அடிப்படை காரணம் இருக்கு. சாச்சனா வந்து பாத்தீங்கன்னா மென்டலி கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பிளேயரா இருக்காங்க. நேற்று கூட வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு கொஞ்சம் ஆடியன்ஸ் கிளாப்ஸ் நல்லா இருக்கணும்னே விஷால் அண்ணனை கைட்டி விட்டுட்டு முத்துக்குமரனோட ஜாயின் ஆனதை நம்ம பார்த்துருப்போம், சரிங்களா? ஸோ அது என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு தெரியல. என்ன ஸ்ட்ராட்டஜின்னு தெரிஞ்சோடனே நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்றேன். ஸோ இரண்டாவது இன்னொரு கன்வர்சேஷன், அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா முத்துக்குமரன் தான் இங்க பேசி முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள போறாங்க. முட்டாத்தனமா பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னால, முட்டாத்தனமா என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னா, நம்ம சாச்சனா போயிட்டு முத்துக்குமரன் சொல்றாங்க. முத்துக்குமரன் ட்ரெஸ் மடிச்சிட்டு இருக்காப்ல. முத்துக்குமரன்ட்ட போயிட்டு இது மாதிரி, அண்ணா எவ்வளவு பேர் எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்க தெரியுமாண்ணா, டாப் ஃபைவ்ல என்ன சேவ் பண்ணிருக்காங்கண்ணா அப்படின்ட்டு. இப்பதான் நல்ல புள்ள, அந்த புள்ள நல்லா புத்திசாலித்தனமா கேம் விளையாடுது, ஆடியன்ஸ் நல்லா வாட்ச் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, ஸோ திடீர்னு பார்த்தா அந்த புள்ள என்ன பண்ணிவிட்டு டாப் ஃபைவ்ல என்ன வச்சிருக்காங்கண்ணா ஓட்டிங்களே அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு குபீர்னு சிரிச்சுட்டேன். கொடுமைய, இந்த இதால இந்த மகாராஜா இவர் இல்லைன்னா இந்நேரம் வெளியே போய் வீட்டுல பாயசம் சாப்பிட்டு உட்காந்துரு, பாயசம் நூடுல்ஸ் நூடுல்ஸ் போட்டு சாப்பிட்டு உட்காந்துருப்ப, நீ இந்நேரம் வந்து இங்க வந்து டாப் ஃபைவ்ல சேவ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்க. உங்களை உள்ள வச்சிருக்கிறதே ஒண்ணு பைசா எடுக்க ஆடு கொடுக்கணும், இல்லைன்னா அழுது ப்ரோமோ கண்டென்ட் கொடுக்கணும். இது ரெண்டுக்கு தான் உங்களை உள்ள வச்சிருக்கிறதே, வேற எதுக்கா உள்ள வச்சிடல. ஆடியன்ஸ் எல்லாம் ஒரு அக்கா அன்னைக்கு பாக்குறேன், ஒரு அக்கா ஏதோ ஒரு அக்கா வியூஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வச்சுட்டு இன்ஸ்டாகிராம்ல போடுறாங்க, பின்னாடி சாச்சனா பேசிட்டு கண்ணுக்கெல்லாம் வீங்கி போய் வெறியாகி போய் பேசுறாங்க. இந்த இவங்களை ஏங்க அனுப்பாம வச்சிருக்கீங்க, என்னால முடியலங்க, காதுகளை எங்க பாரு எரிச்சல் அவ்வளவு மனநிலையை பாதிக்குதுங்கிற மாதிரி பேசுறாங்க சாச்சனா கத்துற கத்தலாம். இவங்க என்னன்னா டாப் ஃபைவ்ல என்ன வந்து வச்சிருக்காங்கண்ணா அப்படின்னு சொல்றாங்க. ஆமாட்டா தங்கம் இருக்கட்டும் தங்கம்னு முத்து வேற சொல்றாரு. அவருக்கு தெரியும் என்ன நிலைமைங்கிறது, இருந்தாலும் இதை வேற சொல்றாரு. எனக்கு டக்குன்னு சிரிப்பு தான் வந்துச்சு. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன, சாச்சனா டாப் ஃபைவ்லயே வச்சிருக்கீங்க அப்படிதான் கமெண்ட்ல சொல்லுங்க.
ஸோ மூன்றாவதா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு பேர் வந்து பேசிக்கிறாங்க. பட் இவருக்கு இவ்வளவுலாம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்சு. என்னன்னா அருண் பிரசாத், ரஞ்சித் ரெண்டு பேருமே, ராணவ் ராணவ் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனைக்காக பாத்ரூம்ல போய் அழுதாரு. ஏதோ முத்துக்குமார் பேசிட்டான்னு சொல்லிட்டு அதை அழுதுருக்காரு. என்ன ஏதுன்னு எனக்கு சரியா தெரியல. கேட்டா வந்து வீட்டு ஞாபகம் வந்துருச்சு, பர்த்டே அதுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துருக்காரு. பட் வெளில உட்கார்ந்து இருக்கும்போது அதே இடம் தான், எந்த இடம் அதே சென்டர், அந்த சோபால மேல அருண் படுத்திருக்காரு, கீழே அந்த சைட்ல இருக்கிற சோபால வந்து ரஞ்சித்தும் ராணுவும் வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு கன்வர்சேஷன் போகுது, நீ என்ன பிளான் போடுற, என்னடா ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க அருண்னு கேட்கிறாரு. ஒன்றும் இல்லை, வீட்டை மிஸ் பண்றேன் மிஸ் பண்றேன் மம்மியை மிஸ் பண்றேன் அப்படி இப்படின்னு வந்து பேசுறாரு. அப்போ முத்துக்குமரன் வந்து டேய் அதெல்லாம் விடுறா அப்படின்னு சொல்லி பேசிட்டு அப்படியே அந்த கன்வர்சேஷன் எங்க போகுதுன்னா பவித்ரா பக்கம் போகுது. பவித்ரா அவங்க ரெண்டு பேருக்குள்ள தானே ஒரு இது போயிட்டு இருக்கு, ஒரு கிளாஸ் போய் ஒரு கிளாஸ் இல்லை ஒரு கண்டென்ட் போயிட்டு இருக்கு, ட்ரை பண்றாங்க. ஸோ அது பக்கம் போன உடனே இவர் வந்துட்டு இல்லை அப்படிலாம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்ல வராரு. ஸோ அப்போ வந்துட்டு நம்ம ரஞ்சித் வந்து ஒரு இதை எடுக்கிறாரு. என்ன எடுக்கிறாரு அப்படின்னா, டேய் நம்மளை ரஞ்சித் இந்த அளவுக்கு பேசுவாரா அப்படின்னு எனக்கு லைட்டா டவுட்டா இருந்துச்சு. ஒன்று புரிஞ்சுக்கோ, நம்மளை நிறைய பேர் இங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ உன்னை பார்க்குறவங்க வந்து ஓ இவன் இப்படி போறானா அப்படின்னு யோசிச்சிடாம நீ வந்து பண்ணிக்கோ அப்படின்னு எதை சொல்றாரு அப்படின்னா, பவித்ரா ஜனனி இந்த லவ் கண்டென்ட், அதாவது ராணுவ அடிக்கடி சொல்லி ஒரு விஷயத்தை நிரூபிக்க ட்ரை பண்றாரு. என்ன விஷயத்தை என்ன விஷயத்தை நிரூபிக்க ட்ரை பண்றாரு அப்படின்னா, பவித்ரா ஜனனியும் நானும் லவ் பண்ணல, நாங்க ரெண்டு பேரும் கண்டென்ட்டுக்காக பண்றோம் கண்டென்ட்டுக்காக பண்றோம் கண்டென்ட்டுக்காக பண்றோம் நிறைய இடத்துல ரிஜிஸ்டர் பண்றாரு. எப்படின்னா ரயானும் சௌந்தர்யா சௌந்தர்யா வந்து நாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு நேற்று பாட்டில் உருட்டும் போது கூட போய் ஒரு உருட்டு உருட்டி விட்டாங்க தெரியுமா, ஃப்ரெண்டா உனக்கு ப்ரப்போஸ் பண்றேன்டா அப்படின்னு சொல்லிவிட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவங்க கண்டென்ட் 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 ரெஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்றாரு. அது கண்டென்ட் தான், பட் அதை ரெஜிஸ்டர் பண்ணக்கூடாதுன்னு தெரியாமலே ட்ரை பண்ணிட்டு இருக்காரு ராணுவ, சரிங்களா? ஸோ அதை வந்து அழகா எக்ஸ்பிளைன் பண்றாரு. டேய் இதுக்கு நிறைய வழி இருக்குடா, நீ விளையாடணும் கேம் பிளே பண்ணணும் நிறைய வழி இருக்கு, நீ ஏன் இவங்கள மாதிரி இதுக்கு போற அப்படின்னு சொல்லாம நான் சொல்றேன் புரிஞ்சுக்கோ, எதுக்கு சொல்றேன்னு உனக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித் வந்து முடிச்சு விடுறாரு, சரிங்களா? ஸோ ரஞ்சித் பேசும்போது இதெல்லாம் நீங்க நோட் பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் ஆச்சரியமா இருந்துச்சு. ஸோ அப்புறம் அது இல்லைன்னா எல்லாரும் ஒரு மாதிரி என்னையே சொல்றாங்க, இப்போ கூட சேதனா கூட பேசினாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராரு. ஸோ அந்த இடத்துல அருண் பிரசாத் சொன்னதான் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. என்னெல்லாம் பாரு, மொத வாரத்துல இருந்து உட்காரு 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 தான், அவ்வளவுதான், இப்படி மட்டும் தான் சொல்லுவாரு, வேற எதுவுமே சொல்ல மாட்டாரு. உட்காரு உட்காரு மண்டையிலே அடிச்சு உட்கார வச்சாங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. ஸோ அப்பதான் எனக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு. அப்ப நீ தெளிவா இந்த கேம் வந்து புரிஞ்சுக்கிட்டு தான் ஆடி இருக்க. அப்போ உன்னை அசிங்கப்படுத்த இப்ப நிறைய பேர் வெளியில நம்மளே சொன்னது என்னன்னா, ஐயோ உன்னை திட்டிட்டு இருக்காங்க அந்த ஐயோ உன்னை கலாய்க்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வந்து பேசியிருந்தோம். பட் ஆனா உண்மையிலே அது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆள் அப்படிதான் நடக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே தான் அந்த கேம் வந்து அந்த அளவுக்கு மூவ் பண்ணி கொண்டு போயிருக்காரு அருண் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த மூணு விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு, சரிங்களா? வீட்டுக்குள்ள இந்த மூணு விஷயங்கள் கன்வர்சேஷன். ஏன்னா பொண்ணுங்க எதுவுமே யாருமே பேசல அப்படின்னு கேட்டா எல்லாம் சாப்பிட்றத பத்தியும் என்னென்ன பண்றத பத்தியும் பேசிட்டு எல்லாம் படுத்து தூங்கிட்டுங்க பாவம். பசங்க மட்டும் தான் இது மாதிரி பேசியிருந்த வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் பசங்க மட்டும் தான் பேசியிருந்தாங்க. நீ சீக்கிரமே படுத்துட்டாங்க, சரிங்களா? பட் நான் வீடியோ போட லேட்டு, நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது காலைல மூணு நான் மூன்றரை நான் நாலு மணிக்கு வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மக்களே, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்கள், சரிங்களா?
ஃபர்ஸ்ட் சாச்சனா ராணோ ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கும், என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பத்தியும், ரெண்டாவது சாச்சனா எனக்கு அஞ்சாவது இடத்துல மக்கள் ஓட்டிங்ல வச்சிருக்காங்க, டாப் ஃபைவ்ல என்ன வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னதை பத்தியும், மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா அருணும் நம்ம ரஞ்சித்தும் சேர்ந்து ராணுவுக்கு அட்வைஸ் பண்ணதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.